ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து கண்டிப்பாக இந்த வீட்டில் நடக்கல அட்டுலுயா எல்லாத்தையுமே வந்து ஆதாரபூர்வமாக நம்ம விஜய்கிட்ட சொல்லி ராஜேஸ்வரியை அடக்கி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய்க்கு வர வர நம்ம ஹீரோயின் மேலே செம கோவங்க. ஏன்னா எல்லாமே ராஜேஸ்வரியை கண்மூடித்தனமாக நம்பி எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு விஜய் கண்ணு மறைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை அப்படியே விட்டோம்னா இன்னும் அதிகமாகி சுத்தமாக நம்ம ஹீரோயினையே வெறுத்துருவார். ஸோ இதை மாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பில் நம்ம ஹீரோயின் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயின் அமைதியாக போகிறதுனால ராஜேஸ்வரி ஆட்டம் ரொம்ப ஓவராக போயிருக்குங்க. எதுன்னு சொல்லணுன்னா நம்ம ஹீரோயினை சர்டிஃபிகேட்டை எரிக்கிற அளவுக்கு அவங்க துணிஞ்சிருக்காங்க. தான் தம்பிக்கிட்ட சொல்லி தூண்டி விட்டு ஹீரோயினை பயங்கரமாக பேச வச்சு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்க, அவங்கள்ட்ட போய் டெண்டர் விஷயத்த சொல்லி இப்படி பண்ணி காசுக்காக பண்ணியிருக்கேன்னு கேவலமாக பேசி, அது மட்டும் இல்லாமல் விஜய் அடிக்கிற அளவுக்கு பண்ணி ரெண்டு பேருக்கும் அதாவது விஜய்க்கு நம்ம ஹீரோயின் மேலே வெறுப்பை உருவாக்கி வச்சிட்ருக்காங்க. ஸோ எப்படியாவது இந்த வேலையை வாங்கணும், நம்ம பிள்ளைக்கு கேட்குறத வாங்கி கொடுக்கணும், சுயமரியாதை முக்கியம் அப்படின்றதுக்காக அவங்க சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் கொடுக்கலான்னு முடிவு பண்ணப்ப என்னை மீறி போயிருவியா, இது இருந்தால் தானே பண்ணுவ, என்கிட்ட தான் நீ அடிமையாக வாங்கி ஆகணுன்ற நிலையில் அதை எடுத்துட்டு நம்ம ஹீரோயின் கெஞ்ச கெஞ்ச கதற கதற அந்த சர்டிஃபிகேட்டை நெருப்பு வச்சு எரிச்சிட்டாங்க. ரொம்ப துடிச்சு அழுகுறாங்க. நிறைய அவமானங்கள். இந்த நிலையில தான் கஷ்டப்பட்டு படித்து வச்சிருந்த அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை இழந்துட்டேன்னு ரொம்ப தவி தவியாக தவிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ராஜேஸ்வரி பொறுத்தளவுக்கு ஒரு அடிமையாக என்கிட்ட வாங்கி நீ தான் அப்படி தான் பிச்சை எடுத்து தான் வாழணும், அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்றதான் அவங்க காட்டியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் இதுக்கு மேலே விடக்கூடாது அப்படின்னு நேரடியாக விஜய்கிட்ட போய் உங்கள்கிட்ட பேசணும். என்ன புதுசாக ட்ராமா பண்ண போறியா அப்படின்றப்ப சும்மா எல்லாத்தையும் ஒரு போக்கிலே நம்பாதீங்க, நீங்கள்லாம் என்ன பிஸ்னஸ் செய்கிறீங்க, சுயமாக யோசிக்கிறதே உங்களுக்கு தெரியாதா, உங்கள் அக்கா பேச்சை நம்பி பேசுகிறீங்க, நான் என்ன பணத்துக்காக பண்ணுறவன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, எனக்கு எப்படிங்க அந்த பேங்க்கு அக்கௌண்ட்டு அதை பற்றியெல்லாம் தெரியும், கொஞ்சம் கூட யோசிக்காமல் முடிவு பண்ணுறீங்க, நான் அங்கே போனன்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, யார் வேணால் என் பேரில் க்ரியேட் பண்ணலாம்ல அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த இடத்துக்கு வேலைக்காக தான் போனேன், வெண்பா பாப்பாவுக்கு தெரிஞ்ச அவங்க அந்த ஃப்ரெண்டோட அம்மா தான் எனக்கு ரெஃபர் பண்ணாங்க, அங்கே என்ன வேலைக்கு சேரத்துக்காக சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வரத்துக்கு தான் போனாங்க, உங்கள் டெண்டர் விஷயம் உங்கள் ஆஃபீஸ் விஷயத்தை பற்றி எனக்கு என்ன தெரியும், உங்கள் அக்கா சொல்கிறாங்கன்னு அப்படியே நம்பிட்டு என்னை வந்து கேட்குறீங்க அப்படின்னு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வேலை கிடச்சிருச்சுன்னு சொல்லி என் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகலான்னா உங்கள் அக்கா வந்து என் சர்டிஃபிகேட்டை நெருப்பை வச்சு கொளுத்திட்டாங்க, வேணா நீங்கள் நம்பலனா பாருங்கள், இந்த அளவுக்கு உங்கள் அக்கா மோசமாக பிஹேவ் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் காரணம், இப்போ நாங்கள் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள், எனக்கு உங்கள் பணமோ எதுவோ தேவையே கிடையாது, எனக்கு வெண்பா மப்பா மட்டும் போதும், உங்கள்கிட்ட நான் அன்பை கூட எதிர்பார்க்கல, ஆனால் இந்த பணத்தை எடுத்தேன், இந்த மாதிரி துரோகம் பண்ணேன், இந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்லாதீங்க அப்படின்னு தான் மனசில் இருக்கிறது எல்லாமே கண்டிப்பாக விஜய்கிட்ட சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.